ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது கார்த்திகை மாத 12 ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோம். இந்த 12 ராசிகளுக்கு நேரங்கள் யோகங்கள்லாம் எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றங்கள் நமக்கு வரப்போறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே கார்த்திகை மாதம் என்று சொல்வதற்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயப்பனுக்கு மிகவும் உகந்த ஒரு மாதம். 48 நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஒரு யோகம் அம்சம் உண்டு. சில பேர் அதை தொடர்ந்து செய்யக்கூடியவர்கள், அதாவது ஐப்பசி மாசமே மாலை போட்டு கார்த்திகை மாதம் முழுவதும் விரதம் இருந்து செல்பவர்கள் இருக்கிறார்கள். அதே போல இந்த கார்த்திகை மாதம் என்று சொல்லக்கூடியது கார்த்திகை சோமவாரம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக அமைகிறது. கார்த்திகை சோமவாரம் எல்லா ஆலயங்களிலும் சங்காபிஷேகமானது தொடர்ந்து எல்லா ஆலயங்களிலும் திங்கட்கிழமை திங்கட்கிழமை சாயங்காலத்துல அவரவர் சக்திக்கு ஏற்ப நடைபெறும். அவரவர் சக்திக்கு ஏற்ப ஒரு 108 சங்காபிஷேகம், 1008 சங்காபிஷேகம், 10,008 சங்காபிஷேகம் ஹோமத்தோடு நடைபெறுகிறது. உபயமாகவே எல்லாரும் எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு உண்டு. அப்போது இந்த 12 ராசிகள், இந்த ராசி கட்டங்கள், ராசிகள்லாம் எப்படி இருக்கு, 12 ராசிகள் என்னென்ன சொல்றது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். 12 ராசிகளுக்கான பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது கார்த்திகை மாசத்துல எந்தெந்த ராசி என்னென்ன கட்டத்துல இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மேஷத்துல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் கிடையாது. ரிஷபத்துல, மிதுனத்துல, கடகத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு, அதே போல சிம்மத்துல ஜாதகத்துல கேது, கன்னியில கிரகங்கள் கிடையாது. துலாம்ல புதன், சுக்ரன், சந்திரன். அதே போல அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா விருச்சகத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், தனுசு, மகரம், கும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு, சனி, மீனத்துல கிரகங்கள் கிடையாது. இந்த அமைப்புல தான் இருக்கு. அப்போ இந்த ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது இதை வைத்து 12 ராசிகளுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும், உங்களுடைய பிளஸ் மைனஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன், என்ன சொல்லியிருக்கேன், என்ன ஸ்லோகம் சொல்லி கொடுத்திருக்கேன், என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். விருச்சக ராசி நேயர்களை, உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதமானது எப்படி இருக்கும் அப்படிங்கறது நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது விருச்சக ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது விருச்சக ராசிக்கு சூரியன் வரதுதான் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதம். அதாவது துலாம்ல இருக்கும், துலாம்ல இருந்து அடுத்தது விருச்சகத்துல வரும், விருச்சகத்துல இருந்து அடுத்ததாக துலா மாதம் சொல்றோம் இல்லையா, ஐப்பசி மாசத்தை துலா மாசம்னு சொல்லுவோம், கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சூரியன் வர்றது வந்து பாத்தீங்கன்னா விருச்சக மாதம், விருச்சகத்துல இருக்கக்கூடியது.
ஸோ இந்த விருச்சகத்துல அப்படின்னு சொல்லும்போது நிறைய சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லணும். இந்த ராசிக்காரர்கள் பாஸ்ட் நிறைய பிரச்சனைகள், நிறைய விஷயங்கள்லாம் வந்து கடந்து தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய இன்னைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் படாத பாடு பட்டுட்டு தான் இருக்காங்க. விருச்சிக ராசியில இருக்கிறவர்கள் கொஞ்சமாவது சொல் பேச்சு கேட்கணும். வீட்டுல அம்மா அப்பா வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் மற்றவர்களுடைய சொல் பேச்சு கேட்டு, அம்மா நான் அடுத்தது என்ன செய்யணும், அப்பா சொல்லுங்கப்பா நான் செய்யறேன் பண்றேன் அப்படின்னு. இவர்களை எல்லாம் பெரியவங்களை எல்லாம் மதிக்காம தன் சித்தம்போக்கு சிவம்போக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரு இதா இருந்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னா இந்த கஷ்டங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துட்டே தான் இருக்கும். கடன் விஷயங்கள் அப்படின்னும் போது கூட இதே போலதான். ஸோ ஏன்னா இவங்களுடைய பாஸ்ட் வந்து இந்த மாதிரி எல்லாம் இருந்துட்டு இருக்கு. வேலையில நிறைய பிரச்சனைகள் இருக்கும். வேலையில கவனமா இருங்க. வேலை மாறலாமா, இப்ப அதை பண்ணலாம், இப்போதைக்கு 2025 முடியட்டும், 26 எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம். இது வரைக்கும் இப்ப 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 என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே பண்ணிட்டு வர்றது சிறப்பா இருக்கும். தொழில்லாம் நல்லா அபிவிருத்தியா இருக்கும். தொழில் லாபம், தொழில் விஷயங்கள்லாம் நல்லா சிறப்பா இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அடுத்ததாக கணவன் மனைவி ஒற்றுமையுடன் சில விஷயங்கள் நல்ல டிசிஷன் எடுக்கிறது, பூமி மங்கள யோகம், சொந்தமான வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, நிலம் பதிவு பண்றது, இந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த விருச்சிக ராசிக்கு அப்படிங்கிறது உண்டு. விருச்சிக ராசிக்கு பணப்பற்றாக்குறை நிறைய இருக்கு. சில நேரத்துல வந்து தெய்வ குறைகள் இருக்கு, பெண் சாபம் நிறைய இருக்கு. ஸோ அதனால தான் இன்னைக்கும் தலையெடுக்க முடியாம இருக்கிறதுக்கு காரணம் பெண் சாபத்தினால்தான். குடும்பத்துல யாராவது சுமங்கலியா இறந்து போயிருந்தா அவங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டியது செய்யும். அகால மரணம் அடைந்திருந்தால் அதே போல என்ன செய்யணுமோ அதே போல செஞ்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா சிறப்பு. குடும்பத்துல புதிய உறவுகளில் சில, அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளில் சில குழப்பங்கள்லாம் தீர்ந்து நல்லா சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். குழந்தைகளாலெல்லாம் நல்ல பெயர் இருக்கும். அதே போல உறவினர்கள் மனதை மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு இருக்கும். புதிய திட்டங்கள் முன்னேற்றம், அதே போல சக ஊழியர்களின் ஆதரவு எல்லாமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் அதனை கடந்து செல்ல வேண்டும். எல்லாமே எப்படி எப்படி இருக்கு, என்னென்ன செய்யணும், ஏதாவது ஒரு தடங்கள் இருந்தால் கூட அது எப்படி கடந்து செல்லணுமோ அந்த மாதிரி கடந்து செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக வந்து வியாபார முதலீடுகள் பொறுமை தேவை. சிறிய லாபம் விரைவில் வரும். புதிய வாய்ப்புகள் உங்கள் நிதி நிலையை மேம்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் வரும். வியாபாரங்கள்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். கவலைப்படாம தைரியமா இருங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க. இரண்டாம் திருமணம், திருமணம், இரண்டாவது திருமணம், நிச்சயதார்த்தம், இதெல்லாம் சில விஷயங்கள்லாம் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஆற்றல், மனநிலை உறுதி, செல்வம், உற்சாகம், முன்னேற்றம் எல்லாமே ஜாதகத்துல சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல சில மன அழுத்தங்கள், ஆரோக்கிய குறைவு, விரக்தி கூட ஏற்படலாம் சில நேரத்துல. தினமும் ஒரு நிமிடமாவது தியானம் செய்வோம். மன அமைதி மற்றும் உடல்நலம் மேம்படும். நெய் விளக்கு ஏத்துங்க எப்போதுமே. அதாவது எப்போதுமே விருச்சிக ராசின்னா வந்து நான் ஒரே ஒரு சுவாமி, எந்த சுவாமி சொல்லுவேன்னா அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார், கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடு சிறப்பு. அதே போல சிறுவாபுரி முருகன் சிறப்பு.
பாலசுப்ரமணிய சுவாமி சிறப்பு. ஸோ இதுக்கெல்லாம் இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா ஜாதகத்தில் சிறப்பாக. அப்படி இல்லை சுவாமி என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாதா, வடபழனி பக்கத்துலேயே உங்கள் ஊர் பக்கத்துல ஏதாவது நல்ல முருகன் கோவில் இருக்கா, நல்லா பிரசித்தி பெற்ற கோவிலாக இருக்கா, போய் இந்த சுவாமி தாராளமாக சுவாமி தரிசனம் பண்ணி 6 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அப்படின்னும் போது விருச்சிக ராசி பொறுத்தவரை சொல்லிலும் செயலிலும் கவனம் தேவை. எந்த ஒரு விஷயத்திலும் நிதானிச்சு பேசுங்க. அதே போல ஷேர் மார்க்கெட்ல கொஞ்சம் கவனமா பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. நிறைய இன்வெஸ்ட் பண்ணி கஷ்டப்படாதீங்க. ஏற்கனவே கொடுத்த பணம் திரும்ப வராம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் எல்லாம் சில பேருக்கு பணம் முதலீடு பண்ணி சில விஷயங்கள்லாம் தட்டு தடுமாறி நிக்கிறாங்க. எப்படி வீட்டு கடன் அடைக்க போறோம், எப்படி மற்ற விஷயங்கள் செய்ய போறோம் அப்படின்னு. அதே போல குலதெய்வ வழிபாடு கொஞ்சம் மறக்காம செய்யறதுக்கான விஷயங்களை பாருங்க. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா பண்ணுங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சரியா இருக்கும், படிப்பு நன்னா இருக்கும். படிப்பு இல்லாத ஏதாவது ஒரு துறையில நிறைய சக்சஸ்ஃபுல்லா வரதுக்கான வாய்ப்புகள் ஜாதகத்துல சிறப்பா இருக்கும். கூடியமான வரைக்கும் படிப்புல நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அதிக நேரம் கண் விழிக்க வேண்டாம். கண் விழிச்சு உங்களுடைய படிப்புல வந்து அடுத்தடுத்து சில விஷயங்கள் சக்சஸ் பண்ண அதிக ஃபோன் பார்க்கறதோ அதிக நேரம் கண் விழிக்கிறதோ அது மாதிரி இல்லாம படிக்கிறதுக்கு கண் விழிக்கிறதுல தப்பு கிடையாது. அது இல்லாம எக்ஸ்ட்ராவா நீங்க ஃபோன் பார்த்துட்டு ரொம்ப நேரம் தூங்காம இந்த மாதிரி எல்லாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் சிரமம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் இல்லாம பார்த்துக்கிறது நல்லது. விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு வரும். ரெண்டாவது திருமணம்லாம் கூடி வரும். சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் கரெக்டா கூடி வந்து சொத்தெல்லாம் கரெக்டா ஒரு சில விஷயங்கள்லாம் வில்லங்கம் இல்லாமல் ஓரளவுக்கு சில விஷயங்கள்லாம் முடிச்சிருவீங்க. மூணாவது நபர்களால் குடும்பத்துல ஒரு சண்டை சச்சரவுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உடன் பிறந்தோர் யாராவது ஒருவர் மரணிக்க வாய்ப்பு உள்ளது. கலைத்துறையில இருப்பவர்களுக்கு சிறப்பு. விருச்சிக ராசியில இப்ப நீங்க பிறந்திருக்கீங்கன்னு சொன்னா, நீங்க விருச்சிக ராசி சொன்னா உங்களோட உடன் பிறந்தவர்கள் யாராவது வயது முதிர்ந்தவர்களாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். ஸோ அவங்க வந்து இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இறந்து போயிடுவாங்க. ஸோ அதுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கு, சில சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்க. இதை பற்றி கொஞ்சம், ஏன்னா இந்த கார்த்திகை மாசத்துல அதெல்லாம் நடக்கணும்னு இருக்கு. ஸோ கொஞ்சம் நான் சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்கும். சுவாமி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நீங்க பார்த்து செஞ்சுட்டீங்கன்னா நல்லது. உண்மையிலேயே வேலையில இருக்கிறவங்க இப்போதைக்கு எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம். அடுத்த வேலைக்கு இப்போ என்ன பேப்பர் போட்டு போறேன்னா போக வேண்டாம். இப்போ இருக்கிறதுல இருங்க. எதுவாக இருந்தாலும் 2026 நம்ம பார்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு சிறப்பாக ஒரு சில விஷயங்கள் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% வரைக்கும் சிறப்பாக இருக்கு. கவலைப்படாமல் உங்களுடைய வாழ்க்கையை தெய்வ வழிபாட்டோட தொடங்கி சிறப்பாக வாழ்க்கை வாழ்க வளமுடன்.